இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற சின்னம். அதே போல பெரம்பலூர் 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 எப்படின்னா அது என்னோட
தலைவர் ஆட்சியை அதிபர் ஆட்சி முறையாக மாறுமா என்ற சந்தேகங்கள் எழுந்திருக்கிறது. எனவே மேலோட்டமாக சிலவற்றை சொல்வதை விட களத்திற்கு செல்ல இருக்கின்ற வீரர்களாகிய நீங்கள்.
சுகாதாரத்தை குறித்து போதுமான புரிதல் எந்த பிரதமருக்கும் உங்கள் உட்பட இல்லைன்னு சொன்னேன். என்ன இப்படி சொல்றீங்க? ஆமா, அந்த பண்டிதர் தான் எய்ம்ஸ் ஆரம்பிச்சார் டெல்லியில, பாண்டிச்சேரி ஜிப்மர் ஆரம்பிச்சாரு, பஞ்சாப்ல ஜிப்மர் ஆரம்பிச்சாரு, ஹைதராபாத்ல நிம்ஹான்ஸ் ஆரம்பிச்சாரு. அதற்கு பிறகு தேசிய ஆராய்ச்சி நிறுவனங்கள் இல்லைன்னு சொன்னேன். என்ன செய்யலாம்னு கேட்டாரு. உங்க காலத்திலாவது பத்து எய்ம்ஸ் காட்டுறது.
நம்முடைய அன்பு சகோதரர் அருண் நேரு அவர்கள் தான். எனவே தமிழ்நாட்டிலே முதன்மையான வாக்குகளில் வெற்றி பெறப்போவதும் நம்முடைய அன்பு சகோதரர் அருண் நேரு அவர்கள் தான். அதற்கு இந்த கூட்டம் சாட்சி. நான் இந்த மண்டபத்திற்கு உள்ளே வருவதற்கு திணறி போய் தான் வந்தேன். மண்டபத்தில் இருப்பதை தாண்டி பத்து மடங்கு கூட்டம் வெளியிலே பந்தலில், அதை தாண்டி பத்து மடங்கு கூட்டம்.
செயலாளர் இருக்கிறார், பொறுப்பாளர் என்று தனியார் என்பதாக சொல்லியிருக்கிறார். அதற்கு நினைவிருக்கும் என்று கருதுகிறேன். பெரம்பலூர் நாடாளுமன்றத்தில் மூன்றாவது முறையாக போட்டியிடுகிறார். அப்போது ஜெயங்கொண்டம், ஆண்டிக்குளம், அரியலூர், குன்னம், பெரம்பலூர், நம்முடைய துறையூர் என்று ஆறு சட்டமன்ற தொகுதிகள்.
ஒவ்வொரு வாக்கும் வந்து தலைவருக்கு போக வேண்டிய ஓட்டா தான் இருக்கும். அதனால இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்து கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் மேலாள் மத்திய அமைச்சர்.